கோமதி, இவ்வளோ நண்டுங்க கிடக்குது, எந்த காலத்தில் இதெல்லாம் நம்ம உரிச்சு போடுறது?
நீ ஏண்டி கவலைப்படுற? நண்டு உரிக்கிறதுல நானும் பொன்னியும் பிஹெச்டி பட்டம் வாங்கினவங்க. எப்படி உரிக்கிறோன்னு
கொடுங்கடி, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ல.
நீயும் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். உனக்கும் நண்டு வேணும்ல. இங்கே பார்த்தியா, இதுதான் நண்டோட கீழ்ப்பகுதி. இது அப்படியே லைட்டாக இழுத்தன்னு வச்சுக்கோ, அதோட ஓடு தானாகவே கைட்டின்னு வந்துடும். இந்த இழுக்கிற பகுதியில் எப்போயாவது ஆரஞ்சு கலரில் முட்டைங்க இருக்கும். அந்த முட்டையை மட்டும் சேமித்து வச்சுக்கணும். அதை தூக்கி போடக்கூடாது, அதை சாப்பிட்லாம். இப்போ இந்த நண்டில் சைடில் பற்றியா கோடு கோடாக இருக்குதா, அதெல்லாம் தேவையில்லாதது. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இதெல்லாம் பண்ணும்போது கொடுக்க டைட்டாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா நண்டு நம்மளை கடிச்சிட்டு போயிடும்.
சரி, அப்புறம் என்ன பண்ணணும்?
சரி, இது எல்லாத்தையும் உடச்சிடணும். உடச்சோனியே அந்த தண்ணியில் லைட்டாக கழுவிட்டு தூக்கி ஓரமாக வச்சுடு. அவ்வளோதான். இதுதான் நண்டு க்ளீன் பண்ணுறது.
ஈஸியாக தான் இருக்குது, நானும் செய்கிறேன்.
சரி, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லா நண்டையும் நம்ம சுத்தம் பண்ணிடணும். அப்போ தான் சமைக்கிறதுக்கு நேரம் இருக்கும்.
ஆமாக்கா, நம்ம மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணோம்னா சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலாம்.
ஏண்டி நண்டு சுத்தம் பண்ணிட்டீங்களா? அக்கா, எல்லாம் தயாராகிடுச்சு. நீ சமையலுக்கு வேண்டிய பொருளை மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சுடு, டக்கு டக்குன்னு சமைச்சிடுவோம். நல்ல வேளை கோமதி வந்ததுனால வேலைங்கெல்லாம் சீக்கிரமாக முடியுது. இல்லைனா எந்நேரத்துக்கு நான் சமைச்சு எந்நேரத்துக்கு நம்மளாம் சாப்பிட்றது? இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த ரெண்டு கற்றுக்குட்டிங்களை வச்சுன்னு பாடம் எடுக்கிறதுக்குள்ளே பாதி நாள் போயிடும்.
கோமதி, உன்னை உனக்கு கேட்ட தப்பா நினச்சிக்க மாட்டியே.
தப்பாக நினச்சிக்க அது மாதிரி கேளு, தப்பாக நினச்சிக்க மாட்டேன்.
நீ என்ன படிச்சிருக்க? எல்லாமே உனக்கு தெரியுது.
நான் அஞ்சாம் கிளாஸ் ஃபெயில்டி. எனக்கு அந்த அளவுக்கு படிப்பு ஏறல. அதனால் எங்கள் அம்மா எனக்கு சமையல் சொல்லி கொடுத்தாங்க. சரி, சமைச்சு சமைச்சு நம்ம சிங்கியம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு ஹோட்டல் வச்சுட்டு அவரோட ஹோட்டல்லே இப்போ நான் சமைச்சுன்னுக்கிறேன்.
பரவாயில்லடி, நீ படிக்கலைன்னா கூட உனக்கு நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு.
ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாதுன்னு ஒரு பழமொழி கேட்டிருக்கியா? அது உண்மை தான்.
அதனால படித்தவங்களாம் முட்டாள்லாம் சொல்ல மாட்டேன். நீ படிக்காத ஒரு மேதடி. பாரு, உனக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நீ படித்ததை விட அனுபவசாலிடி, அனுபவத்தில் நிறைய கற்றுட்டு இருக்க. உன்ன மாதிரி என்னாலேயே நிறைய விஷயங்கள் செய்ய முடியாது.
இது என்ன கனவா நனவா? என்னை இப்படி புகழ்ந்துட்டு இருக்க? ஒருவேளை கனவா இருக்குமோ?
கோமதி அக்கா நிஜமாக தான் உங்களை புகழ்றாங்க. இருந்தாலும் மற்றவங்களை புகழ்ந்து பேசுறதுக்குமே ஒரு நல்ல மனசு வேணும். அது நம்ம அண்ணன் சித்திக்கிட்ட தான் இருக்குது.
ஏய், மூணு பேரும் நிறுத்திங்கடி. மாற்றி மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் புகழ்ந்து நிற்கிறீங்களா? இப்படியே பேசின்னு லேட் பண்ணின்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, நாளைக்கு தான் நண்டு குழம்பு ரெடி ஆகும். பரவாயில்லையா உங்களுக்கு? அச்சோ வள்ளியம்மா, கோச்சிக்காத. நான் இந்த நண்டு குழம்பு தான் எடுத்துகிட்டு போய் நைட்டு எங்கள் பசங்களுக்கும் வீட்டுக்காரருக்கும் கொடுக்கணும். கோச்சின்னு கீச்சின்னு நாளைக்கு சமைக்க போகிறேன். சரி, சீக்கிரம் வாங்க அப்போ. பொன்னி, இதில் இருக்கிற இஞ்சி பூண்டு, மிளகு சீரகம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் அம்மியில் நல்லா மைய அரைச்சி எடுத்துன்னு வந்துடு.
சரி வள்ளியம்மா.
கோமதி, இந்த வெங்காயத்தையும் தக்காளியையும் நறுக்கி வச்சிரு. கருவேப்பிலையை உருவி வச்சிரு. கொத்தமல்லியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிரு. சரி கொடுக்கா, இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா?
அக்கா, எனக்கு வந்து வேலையும் கிடையாதா?
இந்த சுத்தம் பண்ண நண்டுங்களெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உலக்கையில வச்சு லேசாக இடித்து கொண்டு வந்துரு. அக்கா, நண்டை பதமாக இடிக்கணும்க்கா.
பேசாமல் காய்கறி வெட்டுற வேலையெல்லாம் அன்னத்துக்கு கொடுத்துருங்க. இடிக்கிற வேலையை நான் செஞ்சு கொண்டு வரேன்.
அதுவும் சரிதான். இடிக்கிற வேலையெல்லாம் இவகிட்டே கொடுங்க. என்கிட்ட கட் பண்ணுற வேலை மட்டும் தாங்க. அப்புறம் நான் தாறுமாறா இடிச்சு தள்ளிட்டேன்னா இவளுங்க எல்லாம் என்ன சண்டை பிடிச்சி பாருங்க.
இவ்வளோ நாளாக யாரையும் பார்த்து பயப்பட மாட்டேன், இப்போல்லாம் என்ன கோமதியை பார்த்தா ரொம்ப பயப்படுற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.